சாதாரண சாம்பல் புனிதமான விபூதியான வரலாறு உங்களுக்கு தெரியுமா?
நிரஞ்சனா
நிரஞ்சனா பர்நாதன் அப்படிங்கிற ஒரு மகாமுனி சிவனை நோக்கி கடும் தவம் இருக்கு.
காரு
சாப்பாடு தண்ணி எதையுமே உட்கொள்ளாம பல வருடமா தவம் இருக்கும்போது தான் திடீர்னு ஒரு நாள் அவருக்கு பசி வருது. அப்ப கண் திறந்து பார்த்தா அவரை சுத்தி புலிகள், சிங்கங்கள், பறவைகள் எல்லாம் அவருக்கு காவலுக்கு நிக்குது.
அவரு
அவரு கண்ணை திறந்து பார்த்த வேகத்துக்கு பறவைகள் பழங்களை கொண்டு வந்து அவருக்கு தருது.
சி
சிங்கம், புலி ஓடி போய் அவருக்கு காய் கிழங்குகளை கொண்டு வந்து தருது.
எல்
எல்லாம் ஈசனின் செயல்னு நினைச்ச முனிவர் மீண்டும் தவத்தை தொடங்க மேலும் பல வருடங்கள் கடந்தோடுது.
ஒரு
ஒரு நாள் தன் தவத்தை முடிச்ச முனிவர் சில வழிபாட்டை தொடங்குறாரு. வழிபாட்டுக்கு அவருக்கு ஒரு தர்பை புல் தேவைப்பட்டுச்சு.
அப்படி
அப்படி தர்பை புல்லை அறுக்க போகும்போது அவருடைய கை கத்திப்பட்டு கீறிடுது. கையில் இருந்து ரத்தம் ஓடுது. ஆனா பர்நாதன் எல்லா உணர்வுகளையும் கடந்த முனி இல்லையா, அதனால அவர் எந்த பதட்டமும் இல்லாம இருக்காரு.
ஆறு
ஆனா அவரை பார்த்து சிவனின் மனம் பதறி வேடன் உருவத்துல வர்றாரு.
பர்
பர்நாதன் கையை புடிச்சு பாக்குறாரு. அப்பதான் அந்த அதிசயம் நடந்துச்சு.
சி
ரத்தம் சொட்டிய இடத்துல இருந்து விபூதி கொட்ட ஆரம்பிச்சுது.
அப்
அப்ப வேடன் கிட்ட பர்நாத முனி சொல்றாரு, நீங்கள் வேடன் இல்லை, ஈசன் என்பதை நான் அறிவேன்.
தாங்
தாங்கள் தங்கள் சுயரூபத்தை எனக்கு காட்டுங்கள்னு சொல்ல சிவன் தன் சுயரூபத்தில் காட்சி தந்துட்டு சொல்றாரு, பர்நாதா, உன் தீவிர தவ வலிமையால் இந்த சாம்பலை நான் உருவாக்கினேன்.
சிவன் பர்
இது இன்று முதல் விபூதி என்று அழைக்கப்படும்.
இது இதை
இதை நெற்றியில் பூச துஷ்ட சக்திகள் நெருங்காதுன்னு சொல்லி மறையிறாரு ஈசன்.